எல்லா முருக பக்தர்களும் கஷ்டப்படுறாங்க. எதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னே தெரியாதளவு கஷ்டம். ஆனா Murugan மேல அவங்க வச்சிருக்கிற பக்தி உண்மை. ஏன் அப்படின்னு கஷ்டப்படுறப்போ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சேன். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன். இது மூணுமே உண்மை சம்பவம், நான் லைவா பார்த்த சம்பவம். ஒரு முப்பது வருஷம் நட்புல ரெண்டு பேர் இருக்காங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறவங்க வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் தான் அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு. அந்த பணம் வாங்கினவர் கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்ச நாள் கொஞ்சம் தாமதப்படுத்துறதுனால, நல்லா கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நட்பு கொஞ்சம் தாமதப்படுறதுனால அந்த சம்மந்தப்பட்டவர் போய் அவங்க அம்மா கிட்ட போய் சொல்லிடுறாரு. சொல்லி அது ஒரு ஃபேமிலி பிரச்சனையாகி இந்த முப்பது வருஷம் நட்பே பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல சொல்லுங்க, நீங்க பணம் பெருசா இருந்திருக்கா இல்ல நட்பு பெருசா இருந்திருக்கா? பணம் தான் பெருசா இருந்திருக்கா? ரெண்டாவது சம்பவம், ஒரு பெரிய ரியல் எஸ்டேட், சென்னையிலே பேர் சொன்னா தெரிகிற அளவுக்கு ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர் அவரு. அவரோட பையன் ஒன்பது வயசு பையன் ஸ்கூல் போயிட்டு வரும்போது மயக்கம் போட்டு விழுந்துடுறான். நேராக வீட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க. சாதாரண ஏதோ மயக்கம்னு சொல்லி விட்டாங்க. அடுத்த நாள் காலையில் இதே மாதிரி பிரச்சனை வருதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. போய் செக் பண்ண உடனே பையனுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குன்றாங்க. அந்த பிரச்சனை பெருசாகி அன்னைக்கு ஈவினிங்கே என்ன சொல்றாங்கன்னா, இந்த பையனுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு, ஏதோ இது வந்து அந்த என்ன சொல்லுவாங்களே ஜீன்ல வர்றது, அந்த கிட்னி ஃபெயிலியரா இருக்கு, பதினோரு நாள் இந்த ஆப்ரேஷன் பண்ணுங்க, அப்படி பண்ணா ஓகே, அப்படி இல்லை அதுக்கப்புறம் நீங்க பண்ணீங்கன்னா இந்த கிட்னி மாத்தி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இப்போ சொல்லுங்க, இந்த இடத்துல வந்து அவருக்கு அந்த கிட்னி செலவு பண்றதுக்கு உண்டான பணம் இருக்கு, ஆப்ரேஷனுக்கு தரத்துக்கு உண்டான நாற்பது லட்ச ரூபா பணமும் இருக்கு, கிட்னி என்ன டோனர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கேட்டதோட எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு பணம் இருக்கு, ஆனா அந்த டோனர் கிடைக்கல. இந்த இடத்துல சொல்லுங்க, பணம் பெருசா கிட்னி பெருசா? கிட்னி தான் பெருசு. இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம் ஒன்று சொல்றேன். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கோயம்புத்தூர்ல இருக்காங்க. ரொம்ப வசதியான ஃபேமிலி, ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணாங்க. அரேஞ்ச் மேரேஜ், லவ் மேரேஜ் கிடையாது. அதுல என்ன இருக்குன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு வருஷமா அவங்களுக்கு குழந்தை இல்லை. ரெண்டு பேருமே ரொம்ப பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல நல்லா இருக்காங்க, ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ஏன் குழந்தை இல்லைன்னு போய் செக்அப் பண்ண பார்த்து எல்லாமே நார்மலா இருக்கு. இவருக்கு இருக்கிற ஸ்பெம் கவுண்ட் கரெக்டா இருக்கு, அந்த பொண்ணுக்கு கருமுட்டை வளர்ச்சியும் கரெக்டா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. டாக்டருக்கு ஏன் குழந்தை பிறக்கலன்னே தெரியல. சரி வேற எதுனா குலதெய்வம் சாபம் இருக்குன்னு பார்த்தா ஜாதகமும் கரெக்டா இருக்கு, இவங்களுக்கு வாரிசு இருக்குன்னே இருக்கு. ஆனா நாலு வருஷம் ஆகி குழந்தை இல்லவே இல்லை. இப்போ இந்த இடத்துல சொல்லுங்க, பணம் பெருசா இருக்கா இல்ல மருத்துவம் பெருசா இருக்கா இல்ல நம்மளுக்கு மேல ஒரு சக்தி பெருசா இருக்கா? நம்மளுக்கு மேல ஒரு சக்தி பெருசா இருக்குல்ல. இப்போ நம்ம இந்த மூணு சம்பவத்தையும் பார்த்து நம்மளுக்கு மேல ஒரு சக்தி தான் பெருசுன்னு அதை மட்டும் நம்பி போயிட முடியாது. பணமும் தேவை, மருத்துவமும் தேவை, அந்த சக்தியும் தேவை. என்ன ஒண்ணு, அந்த சக்தி நம்மளை அதீத வழியில காப்பாத்துது, இன்னும் அதிகமா காப்பாத்துது. இந்த மாதிரிதான் கர்மா செயல்படுது. அதுல துன்பப்படுற எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, முருகர் தான் சோதனை கொடுத்துட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. நம்மளோட தொடர்பியல் விதி லாஸ்ட் பர்த்ல நீங்க பண்ணது இந்த கர்மா தான். நீங்க போன ஜென்மம்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சுக்கிறேன், கிடையாது. பத்து வயசு இருக்கிறவனுக்கு அதுக்கு முன்னாடி நடந்தது, இருபது வயசு இருக்கிற அதுக்கு முன்னாடி நடந்தது, எல்லாமே தொடர்ந்து வர்றது தான். நம்ம கர்மா தான் நம்மளுக்கு பிரச்சனையே. அதுல இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி முருகர் தான்.